எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறும் காப்பியம் அதை பற்றி நான் பேச விரும்புகிறேன். நமது தமிழ் அறிஞர்கள் தமிழ் இலக்கியங்களை ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் ஆக பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் பெரும் காப்பியம், சிறு காப்பியம் என்று பெருமை சிறுமைகளை கற்பனை செய்ததற்கு தக்க காரணங்கள் இல்லை. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகிய ஐந்தையும் ஐம்பெரும் காப்பியம் என்றனர். உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி, சூளாமணி ஆகிய ஐந்தினையும் ஐஞ்சிறும் காப்பியம் என்று அழைத்தார்கள். இன்றைய இந்த காணொளியில் நான் யசோதர காவியம் எனும் நூலை பற்றி, காப்பியத்தை பற்றி, ஐஞ்சிறும் காப்பியத்தை பற்றி பேச ஆசைப்படுகிறேன். யசோதர காப்பியம் என்பதில் 330 செய்யுள்கள் உள்ளன. எல்லாம் விருத்தங்களே. வடமொழியில் உள்ள யசோதர சரிதத்தை தழுவி எழுதப்பட்ட சைன நூல் இது. சமண நூல், சமணர்களால் எழுதப்பட்டது. எல்லா ஐஞ்சிறுங்காப்பியங்களுமே சமணர்களால் எழுதப்பட்ட நூல்களாக இருக்கின்றன. இதில் உயிர் கொலை கூடாது, யசோதர காப்பியத்தில் உயிர் கொலை கூடாது என்னும் கொள்கை மிக வற்புறுத்தி கூறப்பட்டுள்ளது. அந்த காலத்திலே மிருகங்களை கோயில்களில் பலியாக செலுத்தினார்கள். தகன பலி என்று அழைத்தார்கள். ஏறக்குறைய பாலஸ்தீன் பைபிளில் கூட அந்த தகன பலிகள் கூடாது என்று இறைவாக்கினர் ஓசையா புத்தகத்தில் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். பலிகளை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். கடவுளுக்கு இரக்கம்தான் காட்ட வேண்டும். பலி கொடுத்து இறைவனுக்கு நாம் இரத்த பலி கொடுத்து நாம் அவரை மகிழ்ச்சிப்படுத்த தேவையில்லை. இரக்கம் காட்டினாலே போதும், கடவுள் மகிழ்வார் என்கின்ற அருமையான செய்திகளை யசோதர காவியத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. சீவக சிந்தாமணியும் சூளாமணியும் சமண சமய கொள்கைகளை வற்புறுத்தும் நூல்களே ஆயினும் இலக்கியத்திற்கு உரிய சிறப்புகள் எல்லாம் அவற்றில் குறையாமல் உள்ளன.